ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்திருக்கு, மேலும் என்ன நன்மைகள் நடக்க போகுது, மேலும் இந்த ஆடி மாதத்தில் எவ்வளவோ சிறப்பான நாட்கள் வருதுங்க. அன்றைய தினம் நீங்கள் என்ன செஞ்சால் உங்களது வாழ்க்கை சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறது தொடர்ந்து நாம் இந்த பதிவு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்துட்டு எப்படிப்பட்ட மாதமாக அமையும் அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் ரொம்பவும் கஷ்டமாக இருந்திருக்கும், துன்பமாக இருந்திருக்கும், நம்ம செய்கிற வேலையில் நமக்கு பலன் இல்லாமல் இருந்திருக்கும். இதை நினச்சி நினச்சி ரொம்பவும் வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. என்னடா நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. இருக்கிற கடனை எப்படி அடைக்கிறதுங்கிற மாதிரியான மன வருத்தம் உங்களை ரொம்பவும் கஷ்டப்படுத்திட்டு உங்களை வாட்டி வதைச்சிருக்கும். இந்த மாதிரியான அனைத்து சூழ்நிலையுமே உங்களுக்கு வரப்போகும் ஆடி மாதம் எப்படிப்பட்ட பலன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்துட்டு தொடர்ந்து முருகன் வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதையும் சஷ்டி அன்னைக்கு நீங்கள் முருகன் வழிபாடை மேற்கொள்கிறதையும் உங்களது வாழ்க்கையை வளமான மாற்றக்கூடிய வாய்ப்பு அமைச்சு தரும். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலுமே இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, உங்களோட பேச்சு திறமை அப்படிங்கிறது இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். இது வரைக்கும் வந்துட்டு ஏன்னா வந்துட்டு மற்றவங்களை எப்படா நம்ம கேட்கறது அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு உங்களோட வாழ்க்கையில் பாதி நாள் போயிருக்கோம். ஆனால் இப்போ வந்துட்டு தைரியமாக யார் ஒருத்தரையுமே எதிர்த்து நிற்கக்கூடிய குணம் உங்ககிட்ட வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களோட செல்வ நிலை சிறப்பாக விளங்குவதற்கு என்ன நடக்கும்னா, உங்களது தொழில் சிறப்பாக இருக்கும். உங்களோட ஒரு நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியுமே வெற்றி தரும் வகையில் அமையும். இந்த ஆடி மாதம் உங்களோட பேச்சு திறமை அதிகரிக்கிறதன் மூலம் உங்களது அனைத்து செயல்களிலுமே நல்ல முன்னேற்றமான நிலை ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களது செல்வ நிலை அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். உங்களோட தொழிலில் முன்னேற்றம் காணப்படும் மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலும் நம்ம இந்த பதிவில் சொல்லியிருக்கோங்க, ஆடி மாதத்தில் என்னென்ன நாட்கள் சிறப்பாக வருது, அன்னைக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்துட்டு முறையாக நீங்கள் பின்பற்றீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கை வளமானது அமையும். மேலும் வந்துட்டு உங்கள் தொழில் வளர்ச்சியை மேலோங்கிறதன் மூலம் நிதி ஆதாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் இந்த மாதம் கிடைக்குங்க. உங்களோட தொழிலில் லாபம் அதிகரித்து காணப்படும். இது வந்துட்டு நீங்கள் இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் நீங்கி நீங்கள் இன்பமாக வாழுவதற்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே நினச்சிக்கலாம். ஏன்னா சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறைய கிடைக்குங்க. இவ்வளோ நாள் வேலை இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட நீங்கள் கேட்ட இடத்துல இருந்து கட்டாயம் வேலை வாய்ப்பு வரும். நிதி நிலைமை அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். இப்போ வந்துட்டு இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி உங்களது வாழ்க்கையில் இருந்த அனைத்து இன்னல்களையுமே நீங்கள் போக்கிக்கலாம். உங்களோட பேச்சு மற்றும் செயல்திறன், நேர்மையான குணம் இருக்கு இல்லையா உங்ககிட்ட, அது வந்துட்டு உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும்.
மேலும் இந்த ஆடி மாதம் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி போன்ற பல சிறப்பான நாட்கள் கொண்டது தாங்க இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் சிறப்பான பல தினங்கள் வருது. அதன் மூலம் சிறப்பு வழிபாடுகள் செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். அதை பற்றி தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இவ்வளவு சிறப்பு மிக்க ஆடி மாதத்தில் ஒரு சில நாட்களை நாம் தவற விடக்கூடாதுங்க. அது எந்த மாதிரியான நாட்கள், என்ன நாட்கள் அப்படின்னு பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் மிகவும் புனிதமான மாதமாக கருதப்படுவது இந்த ஆடி மாதங்க. இந்த மாதம் தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாக கருதப்பட்டு வருது. பூமியில் தெய்வ சக்தி அப்படிங்கிறது அதிகமாக நிறைஞ்சிருக்கும் மாதமும் கூட இந்த மாதம் தான். இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுறது நம்மளோட உடல் மற்றும் நம்மளோட மனம் மற்றும் நம்மளோட வாழ்க்கை இது எல்லாத்தையுமே பல விதமான நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஏன்னா அம்மன் வழிபாட்டிற்கு எல்லாமே ஒரு சிறந்த மாதம் இந்த ஆடி மாதங்க. பெரும்பாலான அம்மன் கோவிலில் ஆடி மாதத்துல தான் திருவிழா அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பாகவும் விமர்சையாகவும் கொண்டாடப்பட்டு வரும். ஆடியில விரதம் இருந்தால் வாழ்க்கை செழித்து வளரும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கையா என்றளவுமே இருக்கு. மேலும் ஆடி மாதத்துல நிறைய புனிதமான தினங்கள் வருங்க. ஆடி மாதத்துல ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி விரதம், ஆடி பூரம்னு நிறைய விரதம் நாட்களும் தெய்வீக சக்தி நிறைந்த நாட்களுமே வரும். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே நாம் அம்மனுக்கு ஏற்ற மாதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஆடி மாதத்தில் சூரிய பகவான் என்ன பண்ணுவார்னா கடக ராசியில் பயணிக்க துவங்குவார். இது தட்சியான காலம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ தட்சிணியான காலம் துவங்கும் மாதத்தை இப்படி சொல்லுவாங்க. இது நம்மளோட பித்ருலோகத்தில் இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்ம காண பூமிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்றது ஐதீகமாக வச்சுருக்காங்க. இந்த ஆடி மாதத்தில் நாம் நம்மளோட பித்ருக்களுக்கு பித்ரு கடமை செய்வதன் மூலம் ஒரு வருடம் முழுக்கமே செய்யாத பலனுமே இந்த ஒரு மாதத்தில் செஞ்சாலே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தவறாமல் நீங்கள் ஆடி மாதம் வரும் அமாவாசையில் உங்களது பித்ருக்களுக்கு உங்களோட பித்ரு கடமைகளை கட்டாயம் செய்யணுங்க. நீங்கள் தர்ப்பணம் செஞ்சு வழிபடுவதன் மூலம் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பான ஒரு இடத்துக்கு போக உங்களது முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் பருவமழை துவங்கும் காலங்கிறதுனாலையுமே பலவிதமான நோய்கள் பரவும் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால பெண் சக்தியான அம்மனையும் கருப்பசாமி, மதுரவீரன் போன்ற கிராம தெய்வங்களுக்கு வழிபாடு, சிறப்பு பூஜை எல்லாமே செய்வாங்க. அது இந்த மாதிரியான தீயவற்றிலிருந்து மக்களை காக்க அப்போ நம்ம முன்னோர்கள் இது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. இப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது, நேர்த்திக்கடன் வச்சுருந்தா அதை நிறைவேற்றுறது, பொங்கல் வைக்கிறது, மாவிளக்கு படைக்கிறது, பால் குடம் ஏந்துறது, இந்த மாதிரி அம்மன் கோவிலில் இந்த மாதிரியான சிறப்பு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவும் விமர்சையாக நடக்கும். ஆடி மாதத்தில் ஆறு குளம் எல்லாமே பொங்கி வரும். நீர் நலம் நிலவளம் செழிக்கவும் ஆறுகளுக்கு படையலிட்டு வழிபடுவது இன்றளவுமே நாம் வழக்கமாக வச்சு கொண்டாடிட்டு வரோம். இதுதான் ஆடிப்பெருக்கில் வெகு விமர்சையாக தமிழக மக்கள் கொண்டாடிட்டு வராங்க. ஆடி மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் நம்மளோட வாழ்க்கையை செழிக்க வைக்கும் அப்படிங்கிறது ரொம்பவும் ஒரு ஐதீகத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்களை செய்வதை தவிர்த்து அம்மனோட அருளை பெறுவதற்காக வழிபாடும் செய்யும் மாதமாக இந்த ஆடி மாதம் விளங்குது. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆடி முதல் நாள்ல இருந்தே எல்லா நாளுமே சிறப்பான நாட்களாக இருக்குங்க. ஆடி மாதம் வரும் திதி, கிழமை, நட்சத்திரம் பார்த்தா எல்லாமே ரொம்பவும் சிறப்புக்குரியதாக அமைஞ்சிருக்கும். ஆடி மாத பிறப்பு முதல் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி 18, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமின்னு அனைத்து நாட்களுமே சிறப்புக்குரிய நாட்களாக அமைஞ்சிருக்கு. ஆடி மாதம் முழுக்கதுமே விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஆடி செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து அம்மனை வழிபட்டு வந்தீங்களா உங்களோட முன்னோர்களின் அருளுமே கிடைக்கும், அம்மனது பரிபூர்ண அருளுமே கிடைச்சி இது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் இருந்த அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் உங்களை விட்டு உலகி ஓட அம்மனது அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் 4 ஆடி செவ்வாய்க்கிழமையில் வருதுங்க, 5 ஆடி வெள்ளிக்கிழமையில வருதுங்க. இவ்வளவு சிறப்புமிக்க மாதத்தை தவற விட்டுறாதீங்க. கட்டாயம் அம்மன் வழிபாடை செஞ்சு நலனை பெற்றுக்கோங்க. இந்த புனிதமான காலகட்டத்தில் நம்மளோட மக்கள் புனித நதியில் நீராடுறத மிகவும் விசேஷமாக ஆடிப்பெருக்கு வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஆடி மாதத்தை கணக்கு வச்சு தான் பொதுவாக பண்டிகை தொடங்கும் அப்படிங்கிறதே நம்மளோட வழக்கத்தில் இருக்குது. ஆடி மாதம் முழுக்கவே கிராமப்புறத்தில் இருக்கிற காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், அய்யனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் திருவிழாக்களுமே வெகு விமர்சையாக நடக்கும். மேலும் பல சிறப்பான நாட்களில் அம்மனுக்கு நம்ம எப்படி விரதம் இருந்தால் நம்மளோட சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொள்ள முடியும் அப்படின்னு பார்க்கலாங்க. ஆடி அமாவாசையில் கட்டாயம் மறக்காமல் நம்மளோட முன்னோர்களுக்கு பித்ரு கடமைகளை செய்வதன் மூலம் ஆண்டு முழுவதுமே பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். ஆடி பௌர்ணமியில் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்ததுங்க. இந்த சமயத்தில் ஆடி பௌர்ணமி தினத்தில் வைணவ கோவில்கள் எல்லாமே சிறப்பான வழிபாடு நடக்கும். அதில் கலந்து கொள்வதன் மூலம் வந்துட்டு நம்மளது வாழ்க்கை வளமானதாக மாறுவதற்கு ஹயக்ரீவரும் உறுதுணையாக இருப்பார். மேலும் தமிழ்நாட்டில் பல பகுதியில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளாலான கதம்ப சாதம் வச்சு பூஜிக்கிறது இன்றளவுமே வழக்கமாக வச்சுருக்காங்க. அதன் பிறகு ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கும். கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரைக்குமே பெண்கள் துளசி பூஜை அப்படிங்கிறத செஞ்சுட்டு வருவாங்க. இந்த பூஜை செய்கிறதன் மூலம் நம்மளோட வீட்டில் சகல செல்வங்களுமே குமியும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடக்கும். அப்போ வந்து பெருமாள் மண்டபத்துக்கு எழுந்தருள மக்களுக்கு காட்சி தருவார். ஆடி மாதம் முழுக்கவே நீங்கள் மீனாட்சி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை ஏற்படும். ஆடி மாதத்தில் முத்துமாரியம்மனை மனமுருக வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது குடும்பம், தொழில், வியாபாரத்தில் உள்ள அனைத்து திருஷ்டிகளுமே விலகும். ஆடி மாதத்தில் துக்லாபட்ச திரையோதசி பார்வதி தேவியை நினைச்சு நீங்கள் அந்த விரதத்தை மேற்கொண்டீங்களா நீங்கள் நினைத்த காரியம் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க.
அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் சுக்லாபட்ச ஏகாதசி தினத்தில் நீங்கள் அன்னதானம் செஞ்சீங்களா சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தர முடியுங்க. இந்த அவ்வளவு சிறப்புமிக்க நாட்கள் வரப்போகுது இந்த ஆடி மாதத்தில். ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வீட்டில் செல்வம் சேரும் வாய்ப்பு வந்து சேருங்க. ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் அம்மனை ஆவணம் செஞ்சு உங்களது வீட்டில் வரவழைச்சு வழிபாடு செய்கிறதுமே சிறப்பு தருங்க உங்களது குடும்பத்திற்கு. அப்போ வந்துட்டு குத்து விளக்க லட்சுமியை பாவித்து அலங்காரம் செஞ்சு வழிபடுவதுமே சிறப்பான பலனை தரும். அப்பொழுது அம்மனுக்கு பிடித்த பாயாசம், சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைக்கலாம். மறக்காமல் அம்மனை வழிபாடு செய்யும்போது லலிதா சகஸ்ர நாமத்தை சொல்லி வழிபாடு செஞ்சீங்களா உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் உங்களை விட்டு விலகி ஓடிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்களது நண்பர்கள் உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.